எந்த புள்ள அப்படி பண்ணோம், எந்த புள்ள இந்த அட்டகாசம் பண்ணோம்? பாரு பவுடர் அடிக்கிறது பாரு, இங்கே கழுத்து முறிஞ்சிடும் போல இருக்கு.
ஏன் சுற்றி சுற்றி வரத பாரு.
பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன வேணுமோ அந்த பாக்ஸ். சாப்பிட்றது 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 என்ன ரொம்ப சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. புல்லட் எப்படி போகுது அப்படியே ஃபாஸ்ட்டாக டப்ப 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 அந்த மாதிரி இது இருக்குமா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஐயோ.
நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். வீட்டில் இருக்க அண்ணனுங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க, பாவம் ரொம்ப கஷ்டம். இதுனா ஈஸியாக இருக்கும், அவங்க சரக்கு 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 சரக்குன்னு அரைச்சிடுவாங்க. என்ன கரெக்டு தானே?
ம்.
பவுட்ரு வேணுமா? இதாக்கெல்லாம் தானே கடைக்கு போகிறேன், உனக்கு எதுக்கு பவுட்ரு?
எதுக்குடா பவுட்ரு உனக்கு?
கடைக்கு நான் போகிறேன் பாப்பா, நான் வீடியோ எடுக்க போகிறேன்.
ம்.
சரி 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 சரி. உனக்கு பவுட்ரு வேணுமா? உனக்கு வேணுமாடி? பவுட்ரு வேணுமாடி? சரி ஜம்பை பாரு, ஜம்பை பாரு. சரி அம்மா கொட்டனே மேலே, அம்மா அடிச்சு விட்றேனே உனக்கு. அம்மா அடிச்சு விடவா? மேலே கொட்டவா?
அச்சோ.
வேண்டாம். சரி நான் கீழே இங்கே கொட்டுறேன், இங்கே கொட்டுறேன். இப்போ அடிச்சு. எந்த புள்ள அப்படி பண்ணோம், எந்த புள்ள இந்த அட்டகாசம் பண்ணோம்? பாரு பவுடர் அடிக்கிறது பாரு, இங்கே கழுத்து முறிஞ்சிடும் போல இருக்கு.
ஏன் சுற்றி சுற்றி வரத பாரு.
மூஞ்சில பவுடர் இருக்கான்னு பாருங்க கண்ணாடியில. இங்க பாருங்க, கண்ணாடியில பாருங்க, இந்த இருக்கு பாருங்க கண்ணாடி. கண்ணாடியில பவுடர் பார்த்தாச்சு. அழகா இருக்கா? கண்ணாடியில அழகா இருக்கா? பவுடர் அடிச்சுட்டு எங்க கிளம்புறாரு சாரு? எங்கேயும் போலையா?
எங்கேயும் இல்லை. நீ என்ன போடுற?
நான் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் காமிச்சு சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு.
புதுசு புதுசாக எதையாவது வாங்கி மூஞ்சில போடு.
மூஞ்சிக்கு இல்லைப்ல, ஒரு குக்கிங் ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேன்.
ம்.
ரொம்ப நாளாக நான் கேட்டுட்டு இருந்தது அப்பா கிட்ட.
ம்.
அதுக்கு விடிமோச்சனம் ஒன்று சொல்லுவேன். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றையும் கேட்க ஆரம்பிச்சோன்னா 1 இயர் கேட்பேன். அது கடைசியில் வந்து கிடைக்கும். நம்ம பார்க்கும்போது வீடியோக்கு பார்க்கும்போது ஏ என்னமோ வாங்குறாங்கன்னு தோணும். அது ரொம்ப நாளாக கேட்டுட்டு தான் இருந்ததாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். சரி கடைக்கு வேற போகணுமா, அதோட சேர்த்து போடலான்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு பவுடர் அடிக்கலாம், மாய்ஸ்சரைசர் போடலான்னு வந்தேன். வந்துட்டான் பவுட்ரு போடுறதுக்கு, பவுட்ரு பாய். சரி நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்.
அது என்ன ப்ராடக்ட் என்னங்கிறத பார்ப்போம் வீடியோ. நீங்களும் பாருங்கள், உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் நான் காமிக்கிறது.
ஏன் இடிச்சுக்கிட்டு வர? ரெண்டு கதாயும் திறந்தாதான் என்ன?
இது என்ன? இது அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அங்கே வேற ஒன்றும் இல்லை, இதுதான். இதான்ப்பா இந்த ப்ராடக்ட் தான்ப்பா அப்பா வாங்கி கொடுத்தது எனக்காக. இது வந்து இதில் தான் காக்கருக்கு என்ன செய்வோம், என்ன சமைப்போம், ஜூஸ் போட்டு கொடுப்போம்.
ம்.
என் காக்கரு அம்மா காய் எல்லாம் உனக்கு அடித்து ஜூஸ் போட்டு தரேன்.
ம்.
இது என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
எதுவுமே தெரியாமல் ஏதோ சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கேன்னு நினச்சி பிரியாணி பாக்ஸ் நினச்சிருக்கேன் தங்கம். இது பிரியாணி பாக்ஸ் கிடையாது. பிரியாணி செய்யறதுக்கு என்னென்ன வேணுமோ அந்த பாக்ஸ். சாப்பிட்றது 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 என்ன ரொம்ப சாப்பிட்றது, சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
இது அப்பா வாங்கி கொடுத்தாங்க.
அப்புறம் அதில் கேரட்லாம் போட்டு வச்சிருக்காங்க பாரு உனக்காகவே.
ஆமாம், இதில் போட்டிருக்காங்க.
சாப்பிடு சாப்பிடு
ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய இருக்குது. உனக்கு ஃப்ரூட்ஸில் ஆப்பிளை தவிர வேறு எதுவும் பிடிக்காது தம்பிக்கு.
சாப்பிடு, எடுத்து கடிச்சு சாப்பிடு.
ஆப்பிள் மட்டும் தான் பிடிக்கும் இல்லை?
இல்லையே யார் சொன்னா? மாம்பழம் எங்கே போச்சு, பலாப்பழம் எங்கே போச்சு?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மாம்பழம் பலாப்பழம் பிடிக்கும், பலாப்பழம் பிடிக்கும். ஓகே, இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம் நம்ம. அப்பா எனக்காக வாங்கி கொடுத்தது இந்த ப்ராடக்ட்டு நல்லா இருக்குன்னு எல்லாரும் ரிவ்யூ சொன்னதுனால இதை நாங்கள் வாங்கிட்டோம். அதோட இல்லாமல் இது நல்லா இருக்கு அப்படின்னு யூஸ் பண்ண
சரி என்னது முதல்ல அது? பாட்டிலா? ஜூஸ் குடிக்கிற பாட்டிலா?
பைத்தியம்.
ஆ
இது வந்துட்டு புல்லட்.
புல்லட்டா? என்ன இவ்வளோ குட்டியாக இருக்கு? அப்பா வாங்கி கொடுத்தியா?
ஆமாம்,
ஓ வீட்டில் வச்சு சமைப்பாங்களா?
இரு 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 இரு. புல்லட்டோட ஸ்பேர் பார்ட்ஸ் இதை எடுத்து கழட்டி இதெல்லாத்தையும் எடுத்து நம்மளே என்ன செய்யணும், அசம்பிள் பண்ணிக்கணும்.
சரி இதில் எப்படி நீ வந்து ஜூஸ் சமைப்போ?
புல்லட் எப்படி போகுது அப்படியே ஃபாஸ்ட்டாக டப்ப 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 அந்த மாதிரி இது இருக்குமா அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம். மிக்சி பழசாக போச்சு, சரியாக ஓட மாட்டேங்குது, தெரிச்சு தெரிச்சு போயிடுச்சு. அதனால புதுசு கேட்டேன். புதுசு வந்து நிறைய இருக்குது. இது வந்து நிறைய நிறைய யூசேஜ் ஜாஸ்தி, கம்மியாலேருந்து நிறைய வரைக்கும் போட்டுக்கலாம். அதனால இதை நான் வாங்கிட்டேன். ஸோ இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம்.
ஒருத்தன் படுத்தே விட்டான்.
பையன் படுத்தே விட்டான் ஐயா. எனக்கு எதுவுமே ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அப்பா இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு பொறுமை இல்லை. இதை அர்ஜென்ட்டாக பிரித்து க்ளீன் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டு குடிச்சிடணும் அப்படின்னு நான் ஓப்பன் பண்ணுறேன். தம்பி குட்டி ஓப்பன் பண்ணிடலாமா? தூக்கமில்ல தூக்கமில்ல. இது ஒரு பாக்ஸு,
எத்தனை பாக்ஸு?
இது ஒரு பாக்ஸ். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல. ரெண்டு பாக்ஸு. அப்புறம் இந்த புக்கு, இதுக்கு பேர் என்ன
நான்லாம் ஸ்கூலில் கொடுக்குற புக்கே படிக்க மாட்டேன். இதெல்லாம் என்ன புக்கு? தூக்கி போட மாட்டேன்.
என்னமோ ஒரு புக்கு, இந்த வாரண்டி கார்டு அது இதுன்னெலாம் சொல்லுவாங்கல்ல, மேனுவல் புக். எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்னலாம் யூசேஜ் இருக்குது அப்படிங்கிற அந்த புக்கு.
அதெல்லாம் தூக்கி போட்டு தூக்கி போட்டு புக்கே வேணாம். நமக்கு ஆகவே ஆகாது புக்குனால.
சரி, இதில் படம்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி என்னென்ன ஜூஸ்லாம் போட்டிருக்காங்க பாரு, எல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம இது எதுவுமே செய்ய மாட்டோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நாலே நாலு ஃப்ரூட்டு தான், அந்த ஃப்ரூட்டு தான் போடுவோம் நம்ம. ஓகே, இதை ஓரமாக வச்சுருவோம். இதுக்கப்புறம் இதில் ஒன்றும் கிடையாது, வெறும் பாக்ஸ் தான்.
அந்த 4 ப்ரூட்டை போட்டால் சமைக்கிறதுக்கு தான் நீ இவ்வளோ பெரிய ப்ரூட் வாங்கி வச்சிருக்க.
பில்டப் வாங்குறதே வாங்குகிறோம்.
புல்டப் வச்சு புல்லட் வாங்கி வச்சிருக்க.
இன்னொன்று ரேட் ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. இப்போ நான் சொல்கிறதுனால நீங்கள் வாங்கி ஆகணும்லாம் நான் ஒன்றும் அதை விளம்பரம்லாம் கிடையாது, ஃப்ரீலாம் கிடையாது. இது நாங்கள் சொந்த கை காசு போட்டு வாங்கியிருக்கோம், விளம்பரத்துக்கு இல்லை. நான் வாங்கி யூஸ் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டது, நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். நல்லா உங்களுக்கு பார்க்கறதுக்கு பிடிச்சிருந்துச்சி நல்லா இருக்குன்னு சொன்னால் இது வந்து ட்ரூ ரிவ்யூ தான், சும்மா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இது ஜார். ஓகே, இது ஒரு ஜார், இது இருக்கட்டும். இது ஜார் தம்பி, குட்டி ஜார் இது.
அவன்கிட்ட கொடு, கடிச்சு வச்சிருவான்ல.
அவன்கிட்ட கொடுத்து அதை என்ன விளையாடுற பொம்மையா, பொம்மையை கொடுத்தா உட்காந்து கறக்கு கறக்க கறக்குன்னு கடிச்சிருவாரு. இதுதான் மிக்சி. அந்த அட்டையை மட்டும் எடுக்குது. ஏன் அட்டை மட்டும் எடுத்துடாத, ஜார் அது. உட்காருங்க பார்ப்போம், என்னன்னு பார்ப்போம், இது என்னன்னு பார்ப்போம், உட்காருங்க.
இப்போ இதில் என்ன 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 இதில் ஒன்றும் இல்லடி தங்கம், சாப்பிட்றது இல்லை.
ஆராய்ச்சி பண்ணுறான் பாரு.
இதில் சாப்பிட்றதாமான்னு கேட்குறாரு.
இவெல்லாம் புக்கை பற்றி ஏமாறுறவன்.
படம் பார்த்து படத்தில் இருந்துச்சுல அதெல்லாம் எங்கே?
புக்கில் எது ஏதோ இருந்துச்சே, அதெல்லாம் எங்கே?
அதில் ஒன்றும் இல்லையா, இதிலெல்லாம் ஒன்றும் இல்லையா போ அப்படின்ட்டு. ஓகே, இதாங்க நம்மளோட மிக்சி. மிக்சி சைஸ் எவ்வளோ சின்னதாக சூப்பராக இருக்குல்ல, நல்லா இருக்கு.
சின்னதாக இருக்குது, சூப்பராக இருக்கு அவனுக்கு.
ஆமாம், காம்பேக்டாக ஒரு இடத்துல அது ஈஸியாக வச்சுக்கலாம். இல்லை எங்கேயாவது தூக்கிட்டு போகிறதுனா தூக்கிக்கலாம். அந்த மிக்சி நம்ம பழைய மிக்சிலாம் அந்த அப்படி தூக்கிட்டு போக முடியாது, ஒரே இடத்துல தான் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே,
ஆ, ஹிந்தியில் எழுதியிருக்காங்க.
ஆமாம், எனக்கு படிக்கிறது எது அவசியம் இல்லை. இதான் நம்ம மிக்சி.
நான் படிச்சு சொல்கிறேன் கொடு.
ஓகே, இது பட்டனு, இது ஒயர் கனெக்ஷனு, இது எல்லாருக்கும் தெரியும். இது பெருசாக ஆச்சியம்மா அப்படின்னு கேட்பீங்க. இதுக்குள்ளே இதான் இவ்வளோதாங்க மொத்தம் இது சைஸே இவ்வளோ தான் இருக்குது மிக்சியோட சைஸு. இதெல்லாம் ஜார்ஸ். நம்பர் 1 ஜார், தலைக்கீழ மூடியோடு இருக்குது. நம்ம வாங்கின மிக்சிலெல்லாம் அப்படி இருக்குன்னா அப்படி கீழே இருக்கும், இதுக்கு மேலே சின்னதாக வெள்ளை மூடி இருக்கும், அதை மட்டும் திறந்துட்டு அதுக்குள்ளே போடுவான். இது வந்து மூடி பெருசாக இருக்குது, இது சைஸாக இருக்குது, சின்னதாக இருக்குது, ஓடுறது சின்னதாக இருக்குது, சைஸு சின்னதாக இருக்குது, அதுக்கு தான் சைஸாக இருக்குன்ட்டேன்.
சைஸாக இருக்கா?
இது ஒரு கேப்பு மூடி, அதாவது
ஏ, யாரோட தலைக்குமே பத்தாது. இதை போய் கேப்புங்கிற.
ஏ
வெயிலுக்கு போட்டால், வெயிலுக்கு போகும்போது போட்டால் அவ்வளோதான்.
போட் போட் போட், ரொம்ப வாயை பாரு, வாயடி. இது ஒரு மூடி.
அது என்னன்னே தெரில, மூடின்னு சொல்லிடு.
இந்த கடை வைக்கிறேன் பாரு, இப்போ வைக்கிறேன் பாரு கடை. இது ஒரு மூடியா. இது வந்து பாட்டிலுக்கு, இதை வாட்டர் பாட்டிலில் குடிக்கிறோம்ல அந்த மாதிரி இருக்குது. நான் திறந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், இதெல்லாம் எடுத்துட்டு. இது என்ன? இது ஒரு பாட்டில் மூடி. எம்மா உடஞ்சு கிடஞ்சு போட போகுது, எடுக்க முடியல. இது ஒரு ஜார், ஏதோ சம்திங் ஏதோ இந்த மாதிரி அந்த இதை கலெக்ட் இதில் போட்டுக்கலாம் போல்.
ம்.
இல்லாட்டி இந்த மாதிரி கேப் கூட போட்டு யூஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம், கண்டெயின் பண்ணி வச்சுக்கிறதுக்காக உள்ளது, அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அரைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். கவர் இருக்கிறதுனால அப்படி இருக்குது. ஓகே, இது ஒன்று இருக்கட்டும். இது பெரிய ஜார், ஜூஸ்லாம் போடுறதுக்கான பெரிய ஜார். இது பெரிய ஜாரு. இது அதில் வச்சு சுற்றுறது. அதாவது எப்படி எப்படின்னா இதை வந்துட்டு நல்லா டைட் பண்ணிட்டு தான் வைக்கணும். நீங்கள் இந்த நாப் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து ஒரு கேப் இருக்குது, இதை கரெக்டாக அதில் வச்சுட்டு நல்லா அமுக்கி ஒரு திருவு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இல்லை அப்படியே வச்சுட்டு நீங்கள் அமுக்கிட்டே இப்படி வச்சுட்டு அப்படியே அமுக்கிட்டே இருந்தாலும் சரி, ஓகே ஓடும். ஆனால் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, வச்சுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு கை சும்மா மட்டும் வச்சுங்க. எந்நேரமும் வச்சுட்டு அந்த ப்ரெஸ் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா, அதை பண்ணாதீங்க. நான் பார்த்துருக்கேன், எல்லாம் சொல்கிறாங்க, அந்த ரிவ்யூலலாம் சொல்கிறாங்க. பட் நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்காக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எப்போவுமே இந்த ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கல்ல அந்த இது பண்ணாதீங்க.
எடுக்கிறீங்கல்ல, வச்சு ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பண்ண மேக்ஸிமம் வேண்டாம். ஒரு செகண்ட்ஸில் பண்ணுறதா இருந்தால் அப்படி தான் ஆகுது. அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. பட் திருகிட்டு அதுக்கப்புறம் வேணால் லைட்டாக நம்ம ரொம்ப ப்ரெஷர் இல்லாமல் லைட்டாக அப்படி பிடிச்சிப்போம்ல ஒரு இதுக்காக, அந்த மாதிரி வேணால் பிடிச்சிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, அதுதான் சேஃப்டி. சேஃப்டிக்காக சொல்கிறேன் அதெல்லாம். ஓகே, இது ஒன்றா?
இது ஒன்றா? இது மூணு.
ஆமாம், இது ஒன்றா, இதுவும் ஒன்றா. 1 2 3. எதுக்காக இந்த ப்ராடக்ட் இது வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இதுலேயே வந்துட்டு வேறு வேறு மாடல்ஸ் இருக்குது இதே பிராண்டில்.
எத்தனை?
இது எதுக்கு உடஞ்சிருச்சா?
கேஸ்கெட்.
ஆ,
கேஸ்கெட்.
கேஸ்கெட்டா என்னன்னு தெரியல, பார்க்கணும். இது ஒரு ஜாரு. 1 2 3 4 5.
ஆ, இன்னும் உள்ள சத்தம் கேட்குதே.
இந்த இது ஒன்று கீழே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுக்குள்ள இதில் ஒன்று, இது ஒன்று பிளேடு உள்ளது. இது வந்துட்டு மில்க் ஷேக் பண்ணுறோம்ல, ஷேக் பண்ணுறதுக்கு இருக்குல்ல, கஞ்சி அடிக்கிறோம்ல, கூழாக அடிக்கிறோம் இல்லையா, கூழாக மிக்ஸ் பண்ணுறதுக்காக உள்ளது. சாதம் அப்பெல்லாம் அடிக்கிறோம் அப்படின்னா சாதமோ சரி, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி மிக்ஸ் பண்ணணும், தண்ணியாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து விஸ்க் வச்சு பண்ணுவோம், இல்லை ஸ்பூன் வச்சு பண்ணுவோம், கரண்டி வச்சு பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஊற்றி இதில் போட்டு ஒரு அமுக்கு ட்ருக்கு தான், ஒரு ட்ருக்கு கொடுத்தோம்னா மிக்ஸ் ஆகிடும். கிறுக்கு, அந்த கிறுக்கை கொடுத்தோம்னா
ஆ, ஏன் தலையை மறைச்சிட்டு உட்காந்துருக்கான் அப்படியே?
கோமா. இதில் ஏதாவது ஃப்ரூட்ஸு என்னென்னமோ படம் காமிச்சிலம்மா உள்ள நீ கோவமா அதெல்லாம் இல்லை, அந்த படம் காமிச்சில்ல நீ எனக்கு அந்த படத்தில் இருக்கிறதெல்லாம் எங்கே இதில் இருக்கும்னு நினச்சேன்னா ஏன் காணும். அதான் நான் படம் உனக்கு காமிக்கல, நம்ம அந்த நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் காமிச்சேன். இது என்ன இதில் போட்டு உனக்கு திங்கிறதுக்கு கொடுப்பேன், நான் அரைச்சி கொடுப்பேன், அம்மா சமைச்சு கொடுப்பேன். சரியா? தூக்கம் வருதுல்ல, போய் தூங்கு, ஓடிப்போ, போய் தூங்கு. இப்போ இது இந்த இதில் எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கலன்னு யாரும் வேடிக்கையும் பார்க்கல. இது மில்க் ஷேக்குக்கு உள்ளது. ஓகேயா? சரி, நான் அதை அப்படியே டைட் பண்ணி சும்மா வைக்கிறேன், சும்மா திருக்கி வைக்கிறேன்.
ம்.
அடுத்தது இந்த ஜாரு, இதில் அவ்வளோதான்.
ஏதோ ஆடுதே.
இந்த கேப்புங்க, இந்த பெப்பர் பவுட்ரு, எல்லா பவுட்ருங்க, பவுடர் டைப்ஸில் இருக்கிற எல்லாத்தையும் என்ன செய்யலாம், இதில் போட்டு கண்டெயின் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ கொட்டிக்கலாம்.
ஆ, ஓட்டையா இருக்கு.
அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொடி, இட்லி பொடியெலாம் அரைக்கிறோம்ல, அதெல்லாம் வச்சுக்கலாம், கொட்டிக்கலாம்.
இதெல்லாம் பாரு, நான் தண்ணி குடிக்க தான் யூஸ் பண்ண போகிறேன். திறந்துட்டு தண்ணி குடிச்சு திருப்பி வைக்க போகிறேன் பாரு.
இது ஒரு மூடி, இது ஒரு மூடி, இது ஒரு கேஸ்கெட் டைப்பில் இருக்குது. அது என்னென்னு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது என்ன இது ஒரு ஜாரு. அதாவது என்ன அப்படின்னா பிளேடு டைப் ஜார். இது வந்துட்டு ஜூஸ்லாம் அடிக்கிறது.
அதை கையை வச்சு இப்படி பண்ணி பாரு, கீரைதான்னு பார்ப்போம்.
அது சரி, ஃபாஸ்ட்டாக அடித்து செகண்ட்ஸில் அரைக்கிறது வந்து கீரை. அதான் முள்ளு முள்ளாக இருக்குது, முள் பிளேடு தனித்தனியாக இருக்குது. இது வந்துட்டு இது பொடி அரைக்கிறது, அது பவுட்ரு பண்ணுறது. ஸோ அதுக்கு உள்ளது இது. இந்த இருக்குது. நான் வந்து உங்களுக்கு கடை காமிக்கிறேன். இது என்ன அப்படின்னா ஜூஸ்.
காமிச்சதே எத்தனை வாட்டி காமிப்ப?
கொஞ்சம் அதிகபட்சமாக ஜூஸ் மீன் ஜூஸ் மட்டுமா அரைப்போம். நம்ம சட்னிலாம் அரைக்கிறோம்ல, கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறது. இது கம்மியாக போடுறதுனா இதை போட்டுக்கலாம், ஜாஸ்தியாக போடுறதுனா இந்த இது அப்படின்னு கொடுப்பா. பார்த்தாலே பயமாக இருக்குது, கை வைக்கணும், ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இது வந்துட்டு சட்னி, ஜூஸு, தேங்காய் அரைக்கிறது எல்லாமே இதில் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த இது ஒன்று, இது ஒன்று. இன்றைக்கி இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன், போய் பார்க்கணும். இப்போ இனிமேல் தான் அலசிட்டு யூஸ் பண்ணி பார்க்கணும். அலசிட்டு யூஸ் பண்ணும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, கண்டைன் ஆகிறது போட்டு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன கம்மியான அளவுக்கு சட்னி அரைச்சி அப்படியே எடுத்துகிட்டு போடுற மாதிரி இருக்கும்ல, அதுக்குன்னு ஒரு தனியாக
ஓட்டை ஓட்டையாக இருக்கா? அதை வச்சு எடுத்துட்டு போனால் கீழே ஊற்றிடாது.
எங்கே இருக்குது ஓட்டை? ஓட்டை உள்ளது இங்கே இருக்குது பாரு, இது வேற தெரியுதா?
உங்க இருக்கா? தெரியுது தெரியுது.
இது ஓட்டை உள்ளது, இதை எடுத்துகிட்டு போக முடியாது. இது வந்து சட்னி அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எங்கேயாவது வெளில எடுத்துகிட்டு போகணும், இன்னொரு பாக்ஸுக்கு மாற்றி அரைச்சிக்கணும். ஒரு குட்டி ஸ்பூனை போட்டுட்டு இதை அப்படியே மூடி எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது நல்லாயிருக்கு. இது ஒரு மூடியா, இது ஓட்டை உள்ள மூடி கொட்டுறது பவுட்ரு. அதே மாதிரி இதுவும் ஒரு மூடி. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஓகே. ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணி ஊற்றிட்டு வச்சுக்கலாம். ஜூஸுக்கோ இல்லை இதுக்கோ வெளியில் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறதுனா இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நல்லா டைட்டாக இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குது. மூடி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்குது. இப்போ நான் சின்னதில் போட்டு காமிக்கிறேன், பெருசுலையும் எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ உங்களுக்கு சைஸு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ இருக்குது வீட்டில் அப்படிங்கிறத நம்மகிட்ட இருக்கிறத பொறுத்து நம்ம யூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இது பாப்பா, இது எதுக்கு தெரியுமா? அது நான் கூட இந்த மாதிரி கவருங்களை எல்லாம் வச்சு டைட் பண்ணி மூடுறதுக்காக இருக்கும்னு நினச்சேன் நான்.
எதுக்கு?
ஆனால் இது அதுக்கு இல்லை.
ம்.
இது என்ன செய்யும், ஜூஸ் எதுவும் போடுறோம் இல்லையா, ஜூஸ் எடுத்து போட்டு அப்படியே எடுத்து குடிக்கலாம்.
ம்.
பாட்டில் மாதிரி தானே, டம்ளர் மாதிரி தானே இருக்குது. அப்போ குடிக்கும்போது இந்த வரும்பெல்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் வந்துட்டு உதட்டில் படும், கஷ்டமாக இருக்கும் குடிக்கிறப்போ, கீழே ஊற்றும் சிந்தும்.
ஆ.
இந்த இருக்கு பாரு இந்த லிட்டை, இதை வச்சு நல்லா இப்படி டைட் பண்ணிவிட்டு இப்படி வச்சு குடித்தா இது எதுவுமே ஆகாது, அதெல்லாம் உரசாது. இது நல்லா மொழு மொழுன்னு இருக்குது. இன்னொன்று, இந்த மூடி அப்படியே என்ன செஞ்சிடலாம், அழகாக எடுத்து கழட்டிட்டு இதை அழகாக அலசிடலாம். இப்போ நம்ம முதல்ல வச்சு எச்சில் வச்சு சாப்பிட்றோம்ல, இதில் படக்கூடாதுல்ல, அடுத்தடுத்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அலச அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் கரெக்டாக இருக்கும் வச்சு குடிக்கிறது. இந்த லிட்டு அதனால யூஸ் கொடுத்துருக்காங்க. வாங்கியாச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் நான் வாங்கிட்டேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இப்போ லேடிஸ்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, வச்சுருந்தீங்கன்னா ஓகே, வாங்காதவங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டா வாங்குங்க. அப்புறம் வீட்டில் இருக்க அண்ணனுங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. பாவம் ரொம்ப கஷ்டம். இதுனா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. சரக்கு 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 சரக்குன்னு அரைச்சிடுவாங்க. என்ன கரெக்டு தானே?
ம்.
பிளாஸ்டிக் என்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம ஜார்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, இந்த மாதிரிலாம் நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாமல் சில்வர்.
என்னைக்காவது அலசும் போது டொப்புன்னு கீழே போட்டால் பொட்டுன்னு போயிடும்.
இதுக்காக நான் போட்டு காமிக்க முடியாது, ஏன்னா நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன். ஃப்ரீயாக கிடச்சிருக்கவங்கன்னா போட்டு காமிக்க சொன்னால் அவங்களே போட மாட்டாங்க, ஃப்ரீயாக தானே கிடச்சிச்சுன்னு. எல்லாமே வேல்யூபிள் தான். அப்படிலாம் போட்டெல்லாம் உடைக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு உடையாது. பொருளோட கீழே போட்டால் எல்லா பிளாஸ்டிக்கும் தான் உடையும். பட் உடையாமல் பத்திரமா பார்த்துக்குங்க. வழுக்கும், வழவழன்னு இருக்கிறது. நம்ம இதெல்லாம் சில்வரில் இருக்கும்ல, அதுவே கீழே விழுந்து டப்பு டப்புன்னு தெரிச்சு போயிடும். அந்த கீழ் பாட்டம் இருக்குல்ல, பிளாக் யூஸ் பண்ணுறவங்க தான் தெரியும் அது. அந்த பிளேடுக்கு அந்த அடியில் கீழே கருப்பாக இருக்கும், இதுக்கு அடியில் இந்த மாதிரி மிக்சிக்கு ஜாருக்கு அடியில் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் தெரிச்சிடும். பொழுதுக்கும் மாற்றிட்டு இருப்பேன் நான், வலிக்கி வலிக்கிட்டு விழுந்துடும். அது மாதிரி எல்லாமே அப்படி தான் ஆகும். நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும், அவ்வளோதான். விலை ரொம்ப ரொம்ப மற்ற அந்த மிக்சியை விட இது கம்மியாக தான் இருக்குது, அது நிஜம்தான். மற்ற மிக்சி நம்ம வாங்குறோம் இல்லையா, அதை விட இது கம்மியாகவும் இருக்குது, காம்பேக்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது என்னோட ஒப்பீனியன். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் இந்த மாதிரி புல்லட் மிக்சர் கிரைண்டர் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வாங்கணும்னு ஆசையாக இருந்தால் தாராளமாக வாங்கலாம், நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வாங்கியிருக்கேன், யூஸ் பண்ணி காமிக்கிறேன் நான். ஓகே, எல்லாத்தையும் முதல்ல கழுவணும், கழுவிட்டு காய வைக்கணும் அந்த மூடி ஜாரு எல்லாத்தையுமே. ஸோ அதை கழுவி காய வச்சு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் அதில் அரைக்கிற பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்டே இருக்கலாம். Okay, bye.